ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலே பாருங்கள், நான் இன்னும் கீழே கூட இறங்கலை, அதுக்குள்ளே கதவை திறந்து விட்டாங்க. மாடிக்கு விறுவிறுன்னு வந்துருச்சு, எல்லாம் ஒடியாந்தாச்சு மாடிக்கு. பாருங்க, இங்கேயும் இங்கே வந்து ஒரே சேட்டை. ம் இவங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் கிளாத் கிடச்சா போதும். இங்கே பாருங்கள், கும்மாளம் போடுற மாதிரி பார்த்தீங்களா? ஸ்க்ரீன் கிளாத்தை வச்சுக்கிட்டு அந்த ஆட்டம் ஆடுறாங்க. இதுங்க இந்த ஜ இந்த மெத்த மேலே ஏறி ஜன்னல் வழியா ஏறி போக பார்க்குறானுங்க. அந்த பக்கம் ஏன்னா ஸ்லாபு மட்டும்தான், கீழே ஊழ்ந்தானுவோ தெரிச்சிருவானுவோ. அநியாயம் பண்ணுறாங்கப்பா இவங்களை வச்சுக்கிட்டு, முடியலையே. பாருங்க, ஸ்க்ரீன் கிளாத்தெல்லாம் கையை நெகத்தை வச்சு பொராண்டி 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 நூலு கட்டி இழுத்து இழுத்து என்னமோ பண்ணுறாங்க போட்டு. ம் பாருங்க, எப்பா நான் இன்னும் கீழே போகல, மணி எட்டாயிடுச்சு. ஸோ நீ மீ கீழே வரலையில, நான் மேலே வந்துடுறேன் அப்படின்னு இவங்க வந்துட்டாங்க. மேலே ஏறி வந்துட்டாங்க. இந்த பாருங்க, நேற்று ஒரு ஸ்க்ரீன் கிளாத்தை பிடிச்சி மேலே ஏறுனுச்சா கா வாசல்ல. இப்போ பாருங்க, பிடிச்சி தொங்குறான் பாருங்க. அவதான் யார், அலினாவா அல்ஃபாவா? ஐயோ, மூஞ்ச பார்த்தா தான் தெரியும். இது அல்ஃபா. டேய் காது மடங்கிக்கிச்சுடா, ஏய் காது மடங்கிக்கிச்சு. சேட்டை எம்மாடி, ஜிங்கு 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 குதிச்சு குதிச்சு சண்டை வேற, சத்தம் போட்டு சண்டை வேற. இப்படி இது என்ன ஸ்க்ரீன் கிளாத்துன்னு நினச்சிங்களா? என்ன நினச்சிங்க ரெண்டு பேரும்? ஆ, இது என்ன விளையாடுறது, எக்ஸசைஸ் பண்ணுறதா உங்களுக்கு? எக்ஸசைஸ் பண்ணுறதா? ஒன்று இல்லை, பாத்ரூம் கதவை திறந்து விடு. ம் ம் பாரு, அதெல்லாம் வேணாம், உன் நைட்டியை கொடு, உன் நைட்டியை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் விளையாடுறோம். இங்கே பாருங்க, ஒருத்தவங்க விளையாடாங்கன்னா அடுத்தவங்களும். துணி கிடையாது, துணி கிடையாது. இந்தா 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 இந்தா. துணியை பிடிச்சி இது பண்ணோம்னா கோவம் வருது. அம்மா துணி இல்லாட்டி பரவாயில்ல, உன் நைட்டி இருக்குல்ல, நாங்கள் பிடிச்சிப்போம்ல. ஆ ஆ குட்டி பசங்களா, குட்டி பசங்களா, குட்டி பசங்களா, குட்டி பசங்க, ம் தங்க பிள்ளை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட லூட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இந்த மாதிரி வீடியோ போடணுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இதேமாரி நிறையா கேம் மாதிரி வச்சு எங்களுக்கு ப்ளே பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாய்.